திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தி மாடர்ன் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளியில் 18-வது ஆண்டு விழா மற்றும் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் ARB managing director Vivek Raja மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். தேசிய பேரிடர் மேலாண்மை குழு பொறியாளர் செல்வகணபதி, ஒடிசா ரேஸ் அகாடமி அமல்குமார் நாயக், பாரத மாதா தொண்டு நிறுவனர் எடையூர் மணிமாறன் ஆகியோர் மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். சிறப்பு விருந்தினர்களாக வட்டார கல்வி அலுவலர்கள் அறிவழகன், பாலசுப்பிரமணியன், லயன்ஸ் கிளப் தலைவர் சின்னத்துரை கலந்து கொண்டனர். ரோட்டரி கிளப் தலைவர் கணேசன், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஆசை தம்பி, ரேஸ் அகாடமி டைரக்டர் மெய்யப்பன், நேஷனல் பள்ளி தாளாளர் விவேகானந்தம், பெற்றோர் ஆசிரியர் கழக துணைத் தலைவர் விவேக்ராஜா ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். பள்ளி தாளாளர் முருகானந்தம் வரவேற்றார். பள்ளி முதல்வர் தீபாராணி நன்றி கூறினார். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது.
அனைவரையும் வணங்கிடுவோம். ஆங்கில பயிற்சிக்கு ஈடு.
சிவபிராண திருச்சிற்றம்பலம். நம சிவாய. போய் அவதூறு பேசக்கூடாது. கோபம் சைத்தானுடையது. ஆ என்று கொட்டாவிட்டால் சைத்தான் சிரிக்கிறான்.
அழகிய ஆடைகளை அணிய வேண்டும். அழுக்கில்லாத ஆடைகளை அணிய வேண்டும். ஆடை அணியும் போது
சாப்பிட முன் இருக்கும் ஒழுக்கங்கள்: தூய்மையான உணவுப் பொருட்களை சாப்பிட வேண்டும். பிஸ்மில்லா என்று கூறி உண்ண வேண்டும். சாப்பிடுறதுக்கு முன் இரு கைகளை நன்றாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து, நான் அழகிய முறையில் உறவாடுவதற்கு மிகவும் தகுதியானவர் யார் என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்முக, உன் தாய் என்றார்கள். அவர் பிறகு யார் என்று
போய் அவதூறு பேசக்கூடாது.
கோபம்.
போன்றவை கற்பிக்கப்படுகிறது. விழாக்கள். காமராசர் பிறந்தநாள் விழா அன்று அவருக்கு மரியாதை செலுத்தும் வகையில் அவரின் திருவுருவப் படத்திற்கு எனும் இருள் நீக்கி அறிவு எனும் ஒளியேற்றி அன்பென்னும் வழிகாட்டும் ஆசிரியர்களை சிறப்பிக்கும் வகையில் ஆசிரியர் தின விழா கொண்டாடப்பட்டு குழந்தைகளுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது.
நடப்பது போல ஒரு பட்டமளிப்பு விழா நடத்தி மாணவ மாணவிகளையும் அவர்தம் பெற்றோர்களையும் மகிழ்விப்பது மாடர்ன் நர்சரி அண்ட் பிரைமரி ஸ்கூலுடைய தலையான கடமையாக இருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.